Hi, welcome to Rekha Tips channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காடை முட்டை ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
காடை முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: காடை முட்டை எடுத்துக்கோங்க. இந்த காடை முட்டையை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். காடை முட்டையை இதில் போடலாம். முட்டை இதில் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். முட்டை வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். முட்டை நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வேக வச்ச முட்டையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. முட்டையெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனியா தூள் சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாயில் பண்ணி வச்சுருக்க எக்கு சேர்த்துக்கலாம். மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். காடை முட்டை ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிக்கலாம்.
டேஸ்டியான காடை முட்டை ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். மறக்காமல் ரேகா டிப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.